அனைத்து பண்பாட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் முக்கியமாக உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு மற்றும் ஒரு பகுதி எதை பற்றினதுன்னா, அந்த சீனாவின் பலத்தை வலுவிழக்க செய்யும் யுக்தி அல்லது நடவடிக்கை அதை நம்ம இந்திய தரப்பில் தான் எடுத்தாகணும். இப்போ சமீபமாக நம்ம பலர் இந்த மாரிதாஸ் காணொலி மூலமாக கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது சீனாவினுடைய 76,000 இணையதளங்கள் முடக்கப்பட்டிருக்குது. அதுவும் குறிப்பாக அவங்க ஏமாற்றி பல காலமாக ஏமாற்றி கொண்டு வந்த இணையதளங்கள். அந்த இணையதளங்களில் யார் முடுக்கி விட்ருக்காங்க, ஆரம்பித்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னா சீனா தான் அதை பண்ணியிருக்காங்க. அது மூலமாக பல பணங்களை கொள்ளையடித்து அதை முதலீடாக மாற்றி பல நாடுகளில் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு நம்மளை பாதிச்சிருக்குது அப்படிங்கிறத அவங்களாம் வந்து நினைக்கிறதே இல்லை. ஆனால் அவங்களுக்கு தேவை பணம், பணத்தை கொண்டு போய் முதலீடு போடணும், இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கணும், ஈட்டணும், இன்னும் அவங்க சீனா நாட்டை தொடர்ந்து இப்போ வல்லரசு நாடில் ஒன்றா வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. இந்த சம்பவத்துக்கு பிறகு நம்முடைய இந்திய அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு வெப்சைட்டையும் ஒவ்வொரு இணையதளத்தையும், அது எந்த இணையதளமாக இருக்கட்டும், இப்போ ஒரு எஸ்பிஐ இன்டர்நெட் பேங்கிங் இணையதளமாக இருக்கட்டும், அல்லது யூடியூப்பாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு இணையதளத்தை பயன்படுத்தும் போதும் அந்த இணையதளத்தில் எந்த விதமான பணம் பறிக்கும் விஷயமா விளம்பரம் வெளியிடப்படலை அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை இந்த பார்வையாளர்கள் அல்லது பயன்பாட்டாளர்கள்கிட்ட ஒரு ஃபீட்பேக் பின்னூட்டத்தை வாங்கிக்கணும். இப்போ எப்படி நம்ம ஒரு நெட் பேங்கிங்கை யூஸ் பண்ணோம்னா அல்லது எந்த ஒரு வெப்சைட்டை நம்ம இணையதளத்தை பயன்படுத்தினாலும் அதை பயன்படுத்த பிறகு முடிவில் இந்த மாதிரி 5 நட்சத்திரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு அதில் குறிப்பிடுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்குதோ, அது மாதிரி பணம் சம்மந்தமாக எந்த தகவலும் எந்த விளம்பரமும் இதில் பதிவிடப்படலை அப்படின்ட்டு ஒவ்வொரு இணையதளத்துலேயும் நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களோட பின்னூட்டத்தை வாங்கியே ஆகணும். அப்படி ஏதாவது விளம்பரங்கள் வந்திருக்குது, அதாவது தகாத முறையில் தகாத வழியில் விளம்பரத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா அந்த விளம்பரத்துக்கு அவங்க அரசாங்கத்து மூலமாக முறையான அனுமதி பெற்று தான் வந்தாங்களா. அதே மாதிரி கூகுள் ப்ளே ஸ்டோராக இருக்கட்டும், கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் எவ்வளவோ செயலிகள் வந்துருச்சு. தொடர்ந்து இப்போ ஏமாத்துகிற செயலிகள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்களையும் நம்ம வடிகட்டணும். தப்பானவங்களெல்லாம் தடுத்து நிறுத்திட்டு நல்லவங்களை மட்டும் அனுமதிக்கணும். அதுக்கு எல்லா வகையிலான ஏபிகேவாக இருக்கட்டும், அல்லது கூகுள் ப்ளே ஸ்டோராக இருக்கட்டும், அல்லது ஆப்பிள் ஃபோன் பயன்படுத்துகிறவங்களா இருக்கட்டும், அல்லது இணையதளமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் இருக்கிற கெட்ட விஷயங்களும் நம்ம வடிகட்டணும், தடுக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி தவறான விளம்பரங்களை பதிவிட்டுட்டாங்க, அதில் காசு இப்போ ஒருத்தர்கிட்ட தெரியாமல் அவர்கிட்ட அவருடைய முழுமையான ஒரு அனுமதி இல்லாமல் பணத்தை வாங்கிட்டாங்க அப்படின்னா, அந்த எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்களோ அந்த பணம் மாதிரி 5 மடங்கு பணத்தை அவங்க திரும்ப கொடுக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களோட பணம், பணத்துக்கான வட்டி, அவங்களுக்கு இழப்பீடு, இந்த மாதிரி பல விஷயங்களை உள்ளடக்கி நான் சொல்கிறது 5%. ஆனால் இது அரசியலமைப்பு ரீதியாக, அரசியலமைப்பு அடிப்படையாக வச்சு அது எத்தனை மடங்கு அவங்ககிட்டருந்து அந்த பணத்தை வசூல் செய்ய முடியுமோ அந்த பணத்தை வசூல் செஞ்சு நம்ம அரசாங்க சரியான வளர்ச்சிக்கு பயன்படுத்தணும். ஒருவேளை இந்த பணத்தை ஒரு 5 மடங்கு இல்லை, அதை விட அதிகமாகவும் தேவைப்படுது, இழப்பு அங்கே ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பணத்தை அவங்க ஏமாற்றினவங்க, தவறு செஞ்சவங்க என்ன பண்ணணும்னா, அவங்க கொடுக்குற மாதிரியான நபராக இருக்கிறாங்களா இல்லையா, புது நபராக இருக்கிறாங்களா, இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பணத்தை வாங்கிட்டு இதெல்லாம் இணையதளத்தெல்லாம் முடக்கிட்டு மூடி வச்சுட்டு அவங்க தலைமறைவாகிறாங்களா, அந்த மாதிரியான ஒரு சந்தேகத்தோடைய அடிப்படையில் அந்த நபர் வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட முன்கூட்டியே அவங்க எவ்வளோ பணம் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறதையோ இல்லை அல்லது இதில் ஒரு தோராயமான ஒரு குறிப்பிட்ட தொகையை வச்சுட்டு அந்த தொகையை என்ன பண்ணணும்னா, முதல்ல அவங்க இணையதளத்தை அல்லது செயலியை தொடங்கி அதை கொண்டு வந்து இதில் அது மூலமாக பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் விடும்போது அது முன்கூட்டியே பணத்தை வாங்கி வச்சுக்கணும் அரசாங்கம். முன்கூட்டியே அந்த பணத்தை அரசாங்கம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா நேர்மையான வழியில் தான் செயல்பட்டாகணும். இது யாருக்கு வந்து பெரிய அளவில் பேக் ஃபயர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும், பெரிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா அவங்களுடைய அசுர வளர்ச்சியை தடுக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சீனாவுக்கு கண்டிப்பாக பேக் ஃபயராக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய அசுர வளர்ச்சியை இது பெரும்பாலும் தடுக்கும். இன்னொன்று அவங்க அவ்வளோ அசுர வளர்ச்சி அடைஞ்சு அவங்க போய் இன்னொரு நாட்டில் முதலீடு பண்ணி அதில் இன்னும் அப்படியே அதிரடியாக அசுர வேகமாக ரொம்ப விரைவாக அவங்க தவறு செய்து அவங்க செஞ்ச தவறு திரும்ப திரும்ப செய்கிறதுக்கான இதையும் வந்து தடுக்கும். இன்னொன்று இந்த வந்து சீனாவை திருத்துறதுக்கான வழிக்கு கொண்டு போவோம். இப்படி நம்ம பண்ணோம்னா நம்ம நாட்டுடைய பொருளாதாரம், நம்ம நாட்டு மக்கள் ஏமாறுவது, இது எல்லாமே தடுக்கப்படும். அப்போ அந்த வகையில் நாம் கண்டிப்பாக முன்கூட்டியே பல வகையான ஏமாற்றங்களை நம்ம தவிர்த்துக்கலாம், பண ரீதியாக நான் சொல்கிறேன். அப்போ இது என்ன பண்ணணும்னா, இதில் இன்னும் தொழில்நுட்ப ரீதியாக, அதுவும் மென்பொருள் தொழில்நுட்ப ரீதியாக நம்ம இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த காணொலி மூலிமா கேட்டுக்கிறேன். இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை நான் அடுத்தடுத்த காணொலியில் கொண்டு வரேன், அந்த செய்திகளை கொண்டு வரேன். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. ஏன்னா நான் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நான் பதிவிடுற காணொலியினுடைய தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.